வணக்கம். சாயாவனம், அடர்ந்த காடு, ஒரு காட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை. காடு அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நம்ம தமிழ் சினிமாவில் வர்ற மாதிரி மரங்கள் அடர்ந்த காடு கிடையாது இது. தொடர்ந்து மழை பொழியக்கூடிய சிரபூஞ்சி காடுகள், புல்வெளி நிறைஞ்சது, எப்போதும் மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும், பனிமூட்டமாகவே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சிரபூஞ்சி காட்டில் இந்த படமாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை அனில் குமார் தான் இயக்கியிருக்கிறார். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா படத்தின் பெயர்லேயே உங்களுக்கு சாயாவனம், படத்தின் ஹீரோயின் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து சீதை. அந்த சீதாவை சுற்றி நடக்கிற கதை தான். ஒரு வனத்துக்குள்ளே அந்த சீதாவை ஒருத்தன் கூட்டு வரான். அவன்தான் சவுந்தர் ராஜா, ஹீரோவாக நடிச்சிருக்கிறான். அந்த சவுந்தர் ராஜா சீதாவை காதலிச்சு கூட்டு வந்து ஒரு தனி வீடுகளே இல்லாத ஒரு காடு, அங்கங்கே ஒரு மொத்தத்தில் அந்த காட்டுக்குள்ளே ஒரு நாலு குடும்பம். அந்த நாலு குடும்பத்தில் அஞ்சாறு ராவணர்கள் அங்கே இருக்காங்க. அந்த காட்டுக்குள்ளே இந்த சீதா தேவி வாரா. இந்த சீதாவோட ரெண்டு மூணு நாள் வாழ்ந்துட்டு அந்த சவுந்தர் ராஜா, அவனும் ஒரு ராவணன் தான். அவன் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறவன் தான். பல ஆண்டுகளாக அவன் வரவே இல்லை, அஞ்சாறு வருஷமாக. இந்த ஐந்தாறு வருஷத்துக்கு இடையில அந்த சீதாதேவி என்ன பண்ணுறா, அதுதான் அந்த சவுந்தர் ராஜாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறா. அவன் வரவே இல்லை. அப்படி காலகட்டத்தில் அந்த காட்டுக்கு ரேஞ்சர் ஒருத்தன் இருக்கிறான், அரசு அதிகாரி. அவன் அந்த காட்டில் இருக்கிற அப்புக்குட்டி குடும்பம். அப்புக்குட்டி ஒரு சிறு குழந்த மனைவியோடு வாழ்கிறாரு. அந்த ரேஞ்சர் அந்த அப்புக்குட்டியோட மனைவியை தான் விரும்பும் போதெல்லாம் வந்து பாலியல் பண்ணுறான். இந்த விஷயம் சீதாதேவிக்கு தெரியவும் சீதா அவனை மிரட்டி சத்தம் போடுறா. அப்போ அவன் சொல்கிறான், அவள் இல்லைன்னா என்ன, அப்போ நீ வா அப்படிங்கிறான். இப்படித்தான் சீதாதேவியோட வாழ்க்கை முள் படுக்கையாக இருக்குது. அப்படி சூழ்நிலையில் போன புருஷன் வீடு வந்து சேரலை. ஆனால் புதுசாக ஒருத்தன் வாரான். அவன் ஒரு வயதான மனிதன். அவன் வந்து சீதாவை ஒரு மாதிரியாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ சீதா தேவி கூட இருக்கக்கூடிய மாமியார், அவங்க ஒரு வைத்தியம் பார்க்குற ஒரு அம்மா. அந்த அம்மா அந்த புதுசாக வந்தவன் பாம்பு கடித்து அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறான், விஷம் ஏறி அவனை காப்பாற்றுறாங்க. அப்படி அங்கேயே குடி இருக்கிறான் அவன். அவனோட கதை என்னென்னா, சீதா தேவி அந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து ரெண்டு நாள் வாழ்ந்துட்டு போனானே அவளோட புருஷன் சவுந்தர ராஜா. அந்த சவுந்தர ராஜாவுக்கும் இந்த கிழவனுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. அந்த கிழவன் ஒரு திருடன். அவன் திருடிட்டு வந்த பொருட்களை சீதாவை கூட்டுட்டு வந்த அந்த சவுந்தர ராஜா அந்த நகையும் பணத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டில் ஒளிச்சு வச்சுருக்கான். அவனை தேடி தான் இந்த வயதான அந்த திருடன் இங்கே வாரான். இந்த திருடன் இங்கே வந்து அந்த நகை பணத்தை தான் குறி வைக்கிறான். இதில் சீதா தேவி மேலேயும் அவனோட கண்ணு விழுகுது. சீதா தேவி கொதிச்சு போய் அவன் நெருங்கும் போதெல்லாம் அவனை காயப்படுத்துகிறான், அருவாளெல்லாம் வெட்டுறான். இருந்தாலும் அந்த சூழ்நிலை வந்து சீதாதேவியோட மனசை கொஞ்சம் அலையடிக்க வைக்கிது. அப்போ அந்த வயதானவன் தன் மீது அருவாளால் வெட்டியும் அவன் சீதாதேவி மேலே ஒரு அன்பை காட்டுறது அந்த காட்டுக்குள்ளே அவளுக்கு தேவை அப்படின்னு உணர்ந்து அவனை திருமணம் செய்கிறான். அந்த திருடனை திருமணம் செஞ்சு மறுநாள் அந்த சவுந்தர ராஜா வாரான் அஞ்சு வருஷம் கழிச்சு. அப்படி வந்தவனை எங்கடா போன இவ்வளோ காலமான்னு கேட்டதுக்கு, அந்த ஒரு சிறை ஒரு கேஸில் அவனை பிடிச்சி ஜெயிலில் வச்சிடுறாங்க. அதனால தான் அவன் இந்த அஞ்சு வருஷமாக அங்கே இருக்கிறான். இங்கே வந்து பார்த்தா இந்த பெரிய ஆள் கூட அவள் திருமணமாகி முதலிரவு நடக்கும்போது அவன் வந்துடுறான். இதை பார்த்த உடனே அவன் மனம் வெறுத்து போய் ஓடுறான். அப்போ இந்த திருடன் ரெண்டு திருடனுக்கும் சண்டை நடக்கு. அதில் சீதாவை ரெண்டு பேரும் தள்ளி விடுறாங்க, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டான்னு. கடைசியில் சவுந்தரராஜாவை அந்த திருடன் கொன்னுட்டு சீதா கிட்ட வாரான். அப்படி சீதா கிட்ட வரவும் அந்த சீதா ஒரு தெய்வமாக நினைக்கிற பாம்பை வச்சு அந்த கிழவனை கடிக்க வச்சு அவனையும் சாகடிச்சிட்டு, இந்த உலகம் ஒரு பெண் வாழ்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்குது அப்படிங்கிறத அந்த படத்தில் எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆணும் ஒரு ராவணனாக தான் பா காட்டப்பட்டிருக்கான் அந்த படத்தில்.